புதுச்சேரி மாநிலத்தில் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாக சீர்திருத்தத்துறை ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அது என்ன உத்தரவு என்று சொன்னால், இ ஆஃபீஸ் முறை, E-file. இந்த E-file சிஸ்டம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே அந்த கம்ப்யூட்டரில் தான் போய் ஆகணும். ஃபிசிக்கலாக எந்த ஃபைலும் போகாது. அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த இ ஆஃபீஸ் முறை என்பது. இந்த முறை இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியுடைய வளர்ச்சியில் அவசியம் தேவையான ஒன்று தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை, கண்டிப்பாக அதை நடைமுறைப்படுத்தத்தான் வேண்டும். ஆனால் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று உடனடியாக யாரையாவது திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக கருத முடியாது. குறிப்பாக ஒன்றாம் தேதி முதல் இது அமலுக்கு வரும் என்று சொல்கிறார்கள். அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குதா? அதுக்கான ஒரு கட்டமைப்பு இருக்கா? அதற்கான ஒரு சிஸ்டங்கள் இங்கே இருக்குதா? அதுக்கான ஒரு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? எல்லோருக்கும் இதை பற்றி தெரியுமா என்று கேட்டால், என்னை கேட்டால் இல்லை என்றுதான் சொல்வேன். உண்மையும் அதுதான். எனவே இதெல்லாம் ஒழுங்காக ட்ரைனிங் கொடுத்துட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஆன்லைனில் வந்து வருவாய் சான்றிதழ், ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், வருமான சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், வாரிசு சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஆன்லைனில் தான் வாங்கணும் அப்படிங்கிற உத்தரவு போட்டாங்க. இப்போ காரைக்கால் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சிஸ்டம் ஒன்றும் சரியாகவே இல்லை. அதனால் யார் யாரெல்லாம் பதியிறாங்களோ அவங்களுக்கு சரியாக போய் கிடைக்கல, ரொம்ப காலதாமதமானது. சில நேரங்களில் சர்வர் வேலை செய்யவே இல்லை, ஒரு மாதம் கழித்தெல்லாம் கிடைத்திருக்கிறது. பாண்டிச்சேரியில் ரெண்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஆன்லைனும் கொண்டு வந்தாங்க, மேனுவலாகவும் கொண்டு வந்தாங்க. அப்போ காரைக்காலில் மட்டும் அவங்க வந்து ஆன்லைனில் தான் பதிவுன்னு சொன்னதால பல கஷ்டங்களுக்கு ஆளானாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்காலர்ஷிப் முந்நூறுரூவாய்க்கு வாங்கணுமா இருந்தால் அது இரநூறுவா செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு நடைமுறையில் கொண்டு வந்து விட்டு விட்டார்கள். இப்போது புதிதாக E-file சிஸ்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இது கொண்டு வந்தாலும் சரியான ஒரு கட்டமைப்பு இல்லாமல் கொண்டு வந்தால் மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக ஒரு ஒரு அரசு துறை செயலாளர் ஏற்கனவே E-file முறையில் தான் அனுப்பணும் அப்படின்னு எல்லா ஃபைலும் சொன்னாங்க. ஆனால் அந்த அவர் அனுப்புகிற E-file முறையில் பெரிய தாமதம், அவருக்கு அனுப்பக்கூடிய அந்த E-file முறையில் நிறைய தாமதம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா யாருக்கும் சிஸ்டம் புரியல. அதோட அடு அவர் என்ன பண்ணார், அடுத்த அமைச்சருக்கோ அல்லது முதலமைச்சருக்கோ அந்த கோப்புகள் போகிற போது அவங்கள்ட்ட அந்த சிஸ்டம் அவங்கள்ட்ட அந்த சிஸ்டம் இல்லாத போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபைல் மேனுவலாக அந்த ஃபைலை கொண்டு போகக்கூடிய, ஃபிசிக்கலாக மே அந்த ஃபைலை கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படுது. ஏன் இந்த குழப்பம்? இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு நம்ம வெல் ஸ்ட்ரெங்தன் என்று ஆன பிறகு தான் அதை நம்ம கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அது ஒன்று முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒவ்வொரு ஃபைல்லையும் பேக் ஃபைல்னு சொல்லுவாங்க, அது பேரண்ட் ஃபைல். அந்த பேக் ஃபைலை படித்தா தான் what is வாட்டுங்கிறது தெரியும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் இப்போ என்ன அப்டேட்டடாக இருக்கக்கூடிய ஃபைலோ அதை அனுப்புவாங்க. சில நேரத்தில் பேக் ஃபைல் அனுப்புனா கூட அது சரியாக ஃபீட் ஆகாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பேக் ஃபைலை பார்க்காம ஃப்ரண்ட்டு நுனிப்புள்ளை மேய்ந்தவர்கள் போல் ஃபைலை பார்த்துட்டு பல கேள்விகள் எழுப்புவார்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு ஷட்டில் தான் ஆடுவாங்க ஃபைலை வச்சுக்கிட்டு. இது நிர்வாகத்தில் மிகப்பெரிய தேக்கத்தை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய அனுபவம். அதுவும் இப்போ தேர்தலை நோக்கி நாம் போய்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒன்றரை ஆண்டு காலத்தில் தேர்தல் வருகிறது என்கிற போது நிர்வாகத்தை முடுக்கி விட வேண்டிய நேர காலகட்டத்தில் ஏற்கனவே பாண்டிச்சேரி மாநிலத்தில் கோப்புகள் நகர்வது என்பது மிக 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 கஷ்டமாக இருக்கும். உதாரணம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் அந்த கோப்புகளுக்காக அரசாங்கம் வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. ரெண்டு அண்டர் செக்ரட்டரி போட்டிருக்காங்க செக்ரட்டரியேட்டில். அது மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஃபைல் போகிறதில்லை. அந்த அந்த இந்த சிஸ்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பு சரியா என்பதை முதலமைச்சர் அவர்கள் உட்கார்ந்து பேசி, ஏன்னா முதலமைச்சரை கேட்டு இதெல்லாம் நடக்கிறதா எனக்கு தெரியல. எனவே அவர்களை கேட்டு எல்லாமே நான் ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். காரைக்கால் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டாஃபே இல்லை. ரொம்ப எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. இப்போ காரைக்கால் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிடி போஸ்ட் ஏழு காலியாக இருக்குது. அதே மாதிரி முப்பத்தி ஏழு விஏஓ இங்கே இருக்கணும். ஏழு விஏஓ தான் இருக்கிறாங்க நம்முடைய காரைக்கால் மாவட்டம். பதினாலு விஏஓ தான் இருக்கிறாங்க. முப்பத்தி ஏழு போஸ்ட்டில் பதினாலு விஏஓ. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் டைமில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு என்னால் முடிஞ்சது. அந்த முப்பத்தேழு விஏஓக்கும் ஒவ்வொரு விஏஓக்கும் ஒரு வில்லேஜ் அசிஸ்டன்ட்னு கொடுப்பாங்க. காரைக்காலில் முப்பத்தேழு விஏ அசிஸ்டன்ட் போஸ்ட்டும் காலியாக இருக்கும். இப்போது டிடி போஸ்ட்டில் வந்து தாசில்தார் போஸ்ட் ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கு அந்த போஸ்ட்டில் ரெகுலர் பண்ணியிருக்காரு. அதுக்கு நான் நம்முடைய கலெக்டர், பாண்டிச்சேரியுடைய கலெக்டர் குலோத்துங்கன் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து பாண்டிச்சேரிக்காரவங்க எல்லோருமே ப்ரொமோஷன் ஆகிடுவாங்க. அப்போது காரைக்காலில் டிடி போஸ்ட் வந்து நிறையா காலி இருக்குது. அதை வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஃபில்லப் பண்ண முடியுமோ ஃபில்லப் பண்ணணும். விஏஓ ஃபில்லப் பண்ணணும். அதே மாதிரி வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு சீக்கிரமாக பண்ணால் தான் இங்கே வருவாய்த்துறையை வந்து ஒழுங்காக நடத்த முடியும் என்பது என்னுடைய கருத்து. அதையும் பொது முதலமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்தி இந்த குறைகளை தீர்க்க வேண்டும். இந்த E-file முறையை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே வெல் எக்யூப், எல்லாருமே வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நடைமுறைப்படுத்த வேண்டும். தேவையில்லாத காலதாமதத்தை தவிர்க்க வேண்டும் என்று புதுவை அரசுக்கு நான் கோரிக்கையாக வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.